வணக்கங்க, நான் Ravichandran. Welcome back to Wealthy Mindset YouTube channel. நாங்கள் personal financing for a common man என்ற தலைப்பில் வெவ்வேறு ச இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டுகளை தினமும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ரிக்வஸ்ட் பண்ணார், ஒரு வீட்டை ஃப்ரீயாக வாங்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரீயாலாம் வாங்க முடியாது, இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஃப்ரீயாக வாங்குறதுக்கு ஈக்குவலண்ட்டாக நாம் ஒன்று பண்ண முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வீட்டு வாங்குறதுக்கு முழு பணமும் உங்கள் கையில் இருந்தாக்கா அதை ஒரு சரியான முதலீடு பண்ணிட்டு அதில் வர்ற ரிட்டர்ன்ஸ் எடுத்து அந்த வீட்டுக்குண்டான இஎம்ஐயோ இல்லை கடனையோ கட்டிட்டு உங்களுடைய பணத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம், அந்த வீடும் உங்களுக்கு மிச்சமாகும். அப்படி பார்த்தா அது ஃப்ரீயாக வீடு வாங்குறது தானே, கரெக்டா? ஸோ இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட், எப்படி பண்ண முடியுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதாவது owning a house is everyone's dream. அதாவது ஒவ்வொருக்கும் வீடு வைத்திருப்பது ஒரு பெரிய கனவு. சரியான முதலீட்டு திட்டம் இருந்ததுனாக்கா இலவசமாக வீடு வாங்க முடியுமா அப்படின்றதான் எல்லாத்துடைய கேள்வி. கண்டிப்பாக முடியுன்றது தான் நாம் இதுல இருந்து சொல்ல வர போகிறோம். வாங்க டீட்டெயிலாக போவோம். இலவச வீடு, the concept of free house அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இலவசம் என்பதற்கு பொருள் செலவு இல்லை அப்படின்றது அர்த்தம் இல்லை. உங்கள் முதலீட்டு வளர்ந்து அதில் வர்ற ரிட்டர்ன்ஸை வச்சு நீங்கள் வீட்டோட செலவை சமன்படுத்துறது, இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். உங்கள் கோலை நிர்ணயிச்சிங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் ஒரு வீட்டு விலை இருந்ததுனாக்கா அதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. டார்கெட் டியூரேஷனு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம்னு நம்ம வச்சுக்குவோம். மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை நீங்கள் வந்து கொண்டு வாங்க. அதாவது எஸ்ஐபி மூலிமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தொடங்கலாம். இஎம்ஐன்றது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு கடனுக்கு நீங்கள் கட்டுறது, ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்னு சொல்லுவோம். அதில் கட்டுறதுல பாதி பணம் நீங்கள் வந்து அதே நேரத்துக்கு சேமிச்சிங்கனாக்கா கையில் இருக்கிற பணத்தை வச்சே அந்த வீட்டை உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடி ஒரு உதாரணத்துக்கு வாங்கினீங்கன்னா அதை இருபது வருஷம் லோனாக போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு கோடி ரூபா கட்ட வேண்டியிருக்கும். அந்த ரெண்டு கோடிக்கு சேர்த்து தான் வட்டியை முத நாள் இருந்தால் நீங்கள் கட்டிட்டு இருப்பீங்க. அதனால தான் உங்களுடைய வட்டி மிக அதிகமாக இருக்கும், உங்களுடைய முதல் அப்படியே இருக்கும். நீங்கள் சொல்லுங்க, அதாவது ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து நீங்க ஒரு கோடி அடைஞ்சு உங்களுடைய வீடு வாங்குறது ஈஸியா, ரெண்டு கோடி முன்னாடியே கடனுக்கு நீங்க வட்டி கட்ட ஆரம்பிச்சு கடைசிட்டுல முப்பது வருஷம் கழிச்சு பழைய வீட்டுக்கு ரெண்டு கோடி ரூபா கட்டி முடிச்சு உங்க கையில டிப்ரிசியேட் ஆன ஒரு வீடு இருக்கிறது நல்லதா? சாய்ஸ் உங்களோடது தான்.
சரியான முதலீட்டை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி பண்ணலாம். இதுக்கே நீங்கள் சொல்லலாம், வீடுக்கு வாங்குறப்ப எனக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குன்ட்டு. இதே இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் நீங்கள் பண்ணாலும் அதே டேக்ஸ் பெனிஃபிட்டு இங்கேயும் இருக்குது. இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயோ இல்லை ப்ளூ சிப் ஸ்டாக்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பணம் பாதுகாப்பாகவும் இருக்கும், சீக்கிரமாக வளரவும் செய்யும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் ரிட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதிலிருந்து ஃபிக்ஸட் இன்கம் வரும். அதை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி இதில் வர்ற ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸு ப்ளஸ் நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுல வர்ற ஒரு பதினஞ்சு பர்சன்ட், கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் ஒரு வருஷத்துக்கு ஈஸியாக வளர்க்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு கால்குலேஷனு, பதினஞ்சாயிரம் பதினஞ்சு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வீதம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ப்ளஸ் கார்பஸ் வரும். பதினஞ்சாயிரம் பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் ஒரு கோடி ரூபா வந்து உங்களுக்கு வரும். பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் அந்த பணத்தை எடுத்து வீட்டை டைரெக்டாக வாங்கிக்கலாம். இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த let compounding works, அதாவது நீங்கள் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை ஒர்க் பண்ண வைக்கணும். பவர் ஆஃப் காம்பவுண்டிங்ன்றது உங்கள் பணத்தை ஒரு ஏழு வருடத்துக்குள்ளே டபுள் ஆக்கும். அதுக்கப்புறம் அங்கிருந்து நாலு வருடம், அதுக்கப்புறம் மூணு வருடம், அதுக்கப்புறம் ரெண்டு வருடம், அதுக்கப்புறம் ஒரு வருடம், பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பணம் எவ்ரி இயர் டபுள் ஆகிட்டு இருக்கும். இதுதான் உண்மை. அதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஆகும், ரெண்டு ரூபா நாலு ரூபா ஆகும், நாலு ரூபா பதினாறு ரூபா ஆகும். இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். Avoid common mistakes, பொதுவான பிழைகளை வந்து தவிர்க்கணும். நீங்கள் பணத்தை போட்டுட்டு அதை எடுத்துகிட்டே இருக்கிறது, குரங்கு கையில் புண்ணு வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அது நோண்டிக்கிட்டே இருக்கும், புண்ணு சரியாகாது. ஒரு விதையை வச்சுட்டு தினமும் எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருக்கக்கூடாது, அதை விளைஞ்சிருச்சா இல்லையா அப்படின்னுட்டு. அதுக்கு உண்டான டைம் கொடுத்தீங்கன்னா அது முளைச்சி மேலே வரும், பெரிய விருட்சமாகி உங்களுக்கு அதே நிறைய கனிகளை கொடுக்கும். அதனால பொறுமையாக இருங்க, பணத்தை எடுக்காதீங்க. இன்வெஸ்டிங் வித்தவுட் கோல், அதாவது எந்த நோக்கமும் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் எங்கேயுமே போக மாட்டீங்க. வீட்டை விட்டு வெளியில போய் சுற்றிட்டே இருப்பீங்களே தவிர போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக மாட்டீங்க. பண வீக்கத்தை கணக்கில் எடுக்காமல் இருக்கிறது, இன்ஃப்ளேஷன்றதை மறந்துட்டு நாம் வந்து டார்கெட் செட் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு தவறான ஒரு வழி. செயல் திட்டம் வந்து கரெக்டாக வேணும். நீங்கள் எந்த ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும்னா நீங்கள் பிளான் பண்ணணும். எஸ்ஐபி கணக்கை ஓப்பன் பண்ணுங்க, முதலீட்டை நீங்கள் ஆட்டோமேட் பண்ணுங்க. ரெண்டாவது, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ரிவ்யூ பண்ணுங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவைன்றது என்னுடைய ரெக்கமெண்டேஷன். தீர்மானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரீ வீடு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த இஎம்ஐக்கு பதிலாக எஸ்ஐபியில் வந்து பணத்தை சேர்த்து வாங்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட வீடு வாங்குறதுக்கு உண்டான பணம் இருந்ததுன்னா அதை முன்னாடியே முதலீடு பண்ணிட்டு அதிலிருந்து எஸ்டபிள்யூபி மூலியமா நீங்கள் வந்து அந்த லோனுக்கு உண்டான இஎம்ஐ கட்ட ஆரம்பிச்சிங்கனாக்கா உங்ககிட்ட இந்த பணமும், ஏன்னா நீங்கள் ஒரு கோடி முழுசாக சேர்த்திருப்பீங்க, அதில் வந்து நீங்கள் பணத்தை ஒரு ரெண்டு ஆண்டுகளா மூணு ஆண்டுகளா ஐந்து ஆண்டுகளா வளர விட்டீங்கன்னா அது டபுள் ஆகிடும், ரெண்டு கோடி பக்கம் ஆகிடும். அந்த ரெண்டு கோடியிலிருந்து நீங்கள் இஎம்ஐ எடுத்து கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பணமும் மீதி ஆகிடும், வீடும் ஃப்ரீயாக வந்துடும். இதுதான் ஃப்ரீயாக வீடு வாங்குறது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் நாங்கள் ஏதாவது இந்த மாதிரி சப்ஜெக்டை பேசணும்னா நீங்கள் கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் அதையும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.